குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோயிலுக்கு குழந்தைக்கு சோறுண்ணு, அதாவது பிறந்த ஃபைவ் மந்த்தில் இருக்க குழந்தைக்கு நம்ம முதல் முறையாக சாப்பாடு ஊட்டுற முறை செய்யறதுக்காக குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோயிலுக்கு கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். Coimbatore to Guruvayur three hours travel வரும். நாங்கள் பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிட்டோங்க. அதாவது என்னோடய முதல் குழந்தைக்கு அங்கே தான் சோறு உண்ணும் அந்த முறை பண்ணுறதுக்கு வேண்டி நான் ஆசைப்பட்டிருந்தேன். பட் அதை நான் பண்ண முடியலை. அண்ட் இரண்டாவது குழந்தைக்காவது அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்கே கிளம்பிட்டோம். இந்த டைம் போட்ட பிளான் கண்டிப்பாக நல்லாவே சக்ஸஸ் ஆகிடுச்சு. அண்ட் ஃபைவ் ஓ கிளாக் நம்ம கிளம்பிட்டோம்னா கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ் ஆகும் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து குருவாயூர் ரோட்வேல போனால். ஸோ அப்போ எயிட் ஓ கிளாக் அங்கே ரீச் ஆகிடலாம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா டெய்லியுமே இந்த முறை வந்து நடந்துட்டு தான் இருக்குது. குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற முறை வந்து குருவாயூரில் தினம் தினம் நடக்கும். காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும், மார்னிங் டு ஆஃப்டர்நூன் பன்னெண்டு மணி வரைக்கும். அதுக்கு மேலே த்ரீ ஓ கிளாக் மேலே தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு இயர்லியராகவே அங்கே போய்க்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த டனல் தாண்டி போயிட்டு அங்கேருந்து நமக்கு திருச்சூர் ரோடு வரும். திருச்சூர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும் குருவாயூருக்கு. நம்ம கோயம்புத்தூர் டு கொச்சின் ஹைவேல போயிட்டு அங்கேருந்து திருச்சூர்லேருந்து நம்ம ஒரு ஊருக்குள்ளே போய் அங்கே thirty kilometres away from Guruvayur. So நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபிஃப்டீனுக்கு குருவாயூர் ரீச் ஆயாச்சுங்க. இப்போ நம்ம குருவாயூர் வந்தாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா கோயிலேருந்தே நமக்கு பார்க்கிங் வசதி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒரு தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணி நம்ம கார் வந்து அங்கே பார்க்கிங் பண்ணிக்கலாம். கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், நமக்கு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட வராதுன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கோயில். பார்த்தாலே தெரியும். பார்க்கிங்லேருந்து ஜஸ்ட்டு ஆப்போசிட் ரோட்டில் வந்துட்டு நமக்கு கோயில் இருக்குது. அண்ட் நம்ம அங்கே போயிட்டு பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு பட்டு பாவாடை சட்டை தான் போட்டிருந்தோம். பாய்ஸுக்கு பார்த்திங்கன்னா வேஷ்டி ஷர்ட்டு, பேண்ட் ஷர்ட் அலோட் கிடையாது. வேஷ்டி மட்டும்தான், மேலே ஷர்ட் போடக்கூடாது, துண்டு போட்டுக்கலாம். பொண்ணுங்க ட்ரெடிஷ்னல் வேர் எது வேணால் வியர் பண்ணிக்கலாம். பாப்பாவுக்கு வந்து கேரளா ட்ரெடிஷ்னலில் ஒரு ட்ரெஸ்ஸு போடணுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ அங்கே பக்கத்துலேயே ஒரு ஷாப்பில் அந்த கேரளா ட்ரெஸ், அதாவது அந்த ஒயிட் ட்ரெஸ் வாங்கிட்டு நாங்கள் அங்கேயே வியர் பண்ணிவிட்டு உள்ள கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம். நம்ம இது பிடிச்சா செய்யலாம். நீங்கள் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் என்ன வேணால் போட்டு கூட்டிகிட்டு போய்க்கலாங்க கேர்ள் சில்ட்ரன்ஸ்க்கு. ஆனால் ஜென்ட்ஸ் பார்த்திங்கன்னா வேஷ்டி மட்டும்தான் allowed, pant shirt not allowed. Suppose நீங்கள் கேரி பண்ணலைன்னா பக்கத்தில் நிறைய ஷாப் இருக்குது. நீங்கள் அங்கே வந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸஸ் வாங்கிட்டு வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போய்க்கலாம். அண்ட் நம்மளோட எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ளே வந்து not allowed.
அங்கே பார்த்தீங்கன்னா கிளாக் ரூம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ரூமில் வந்து உங்களோட சேஃப்டி பொருளெல்லாம் நீங்கள் வச்சுட்டு உள்ளே போய்க்கலாம். மொபைல் ஃபோன்ஸ், கேமராஸ் இது எதுவுமே சன்னதிக்குள்ளே அலோட் கிடையாது. சன்னதிக்கு வெளியே நம்ம ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்துக்கலாம், அதுக்கு அலோடு இருக்குது. அண்ட் பாப்பாவுக்கு இந்த சோறுன்னு இந்த முறைக்கு வந்துட்டு ஒரு டிக்கெட் நம்ம வாங்கணும். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து அங்கே டிக்கெட் கவுண்டரில் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு, அது போக நமக்கு கேமரா உள்ளே கொண்டு போக முடியாது இல்லையா? ஸோ அவங்களே வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம தனியாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி ஒரு டிக்கெட் இன்னொரு டிக்கெட் வாங்கணும். ஸோ டோட்டலாக டூ ஹண்ட்ரட் நாங்கள் பே பண்ணோம். நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம், நேர்லேயே வந்து எடுத்துக்கலாம். அண்ட் அவங்க எடுத்து கொடுக்குற அந்த ஃபோட்டோஸ் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுப்பாங்க, அந்த டிக்கெட்லேயே எழுதி கொடுப்பாங்க, அதில் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவாங்க. அண்ட் அது மூலமாக நம்ம வந்துட்டு ஃபோட்டோஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் போன அன்னைக்கு நாட்டியம் நடந்தது அங்கே. ஃப்ரைடே நாங்கள் போயிருந்தோம். அதனால அங்கே நாட்டியம் பண்ணாங்களா என்னென்னு தெரியல. நாங்களே முதன்முறையாக தான் போயிருந்தோம். பட் ரெகுலராக அங்கே பரதநாட்டியம், மோகினியாட்டம் இருக்குமாங்கிறது எங்களுக்கு தெரியல. பட் நாங்கள் போன அன்னைக்கு நாங்கள் அந்த நாட்டியமெல்லாம் பார்த்தோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சோறு ஊட்டிட்டு அந்த டிக்கெட் வச்சே குழந்தையோட அம்மா அப்பா கிருஷ்ணர் பகவானை வந்துட்டு தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ட்கட்டில் நம்மளை அனுப்பிடுவாங்க. பட் ரெகுலராக வரவங்க ஒரு பெரிய க்யூ நிற்கும். அந்த க்யூ வழியாக தான் நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸ்பெஷல் தரிசனம் பண்ணணும்னா அதுக்கான தனி அமௌண்ட் பே பண்ணி நம்ம டிக்கெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். பட் இந்த கோயிலில் நாங்கள் போனப்போ கூட கூட்டம் இருந்துச்சு. ரொம்ப நெருக்கிற அளவுக்கு நாங்கள் போன அன்றைக்கி குரு கூட்டம் இல்லை. பட் இருந்தாங்க நிறையா பீப்புள்ஸ், நிறைய பேர் அன்றைக்கும் இருந்தாங்க. ரெகுலராக இங்கே கூட்டம் இருக்கும்னு தான் சொல்கிறாங்க. ஸோ கூட வந்தவங்களாம் தனியாக லைனில் நின்று தான் கிருஷ்ணரை தரிசிக்கணும். சோறுன்ற ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அந்த டிக்கெட் வச்சே குழந்தையோட அம்மா அப்பா ஈஸி வேலை போய் சாமியை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அண்ட் மார்னிங் இயர்லி மார்னிங் சீக்கிரமாகவே வந்துட்டால் ரொம்பவே நல்லது. அவ்வளோ அப்போவும் கூட்டம் இருக்கும், பட் ரொம்ப ரஷ் இருக்காது. குழந்தைங்க வச்சுருக்கவங்களாம் கொஞ்சம் இயர்லி மார்னிங்கே வர்றது ரொம்ப பெட்டருங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்ஸ், வீடியோஸ் இதெல்லாமே நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் அலோடு இருக்குங்க. சன்னதிக்குள்ளே மட்டும்தான் எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்ஸ் அவை அவைலபிள் கிடையாது. அண்ட் இவ்வளோ தான் ப்ரொசீஜர். நீங்கள் முதல் முறையாக குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா குருவாயூரில் வந்து கிருஷ்ணரை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிக்கலாம். அண்ட் இது கட்டாயம் கிடையாது. யாருக்கெல்லாம் விருப்பப்படுறீங்க, யாரெல்லாம் வேண்டுறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குருவாயூர் டெம்பிளில் சோறுண்ணும் முறைக்கான வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.